செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் பத்து. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அளவுகோல் என்னன்னே தெரியாதவங்களுக்கு அமிர்தம் எது நஞ்சு எதுன்னு எப்படி தெரியும் என்று கேட்ட ரஞ்சனாவை தீர்க்கமாக பார்த்தான் பிரதாபன். அவன் தாடைகள் கோபத்தில் இறுகின. அப்போ என்ன நஞ்சுன்னு சொல்றீங்களா என்று கேட்டவனின் பார்வை அவளை துளைத்தது. இல்ல சார், என் பிள்ளைங்களுக்கு அமிர்தம் எது நஞ்சு எதுன்னு தெரியாதுன்னு சொல்றேன். அதை புரிஞ்சுக்கிற வயசும் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றேன் சார் என்றாள் ரஞ்சனா. அவள் என்னதான் பூசி மொழிகினாலும் அதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. முதல் நாள் மாலை அவனிடம் பேசக்கூடாது என்று அம்மா சொல்லிவிட்டார் என்று சொல்லி ஹரிணி ஓடியதிலிருந்து அவன் மனம் நிலையில்லாமல் தவித்து போனது. அப்படி என்ன அவன் தவறு செய்துவிட்டான் என்ற ஆதங்கமும் கோபமும் கூட வந்தது. தன் ஆதங்கத்தை தனக்குள்ளேயே அடக்கிக் கொள்ள பார்த்தும் முடியாமல் மறுநாள் வேலை விஷயமாக ரஞ்சனா ஒருமுறை அவனின் அறைக்குள் வந்தபோது அவளிடமே நேராக கேட்டதுக்குதான் இப்பொழுது அமிர்தம் நஞ்சு கதையை சொல்லிக் கொண்டிருந்தாள். அவனின் முக மாற்றத்தை கவனித்துக் கொண்டே இருந்தவள் திடமாகவே பதில் சொன்னாள். நீங்க எனக்கு செஞ்சது ரொம்ப பெரிய உதவி சார். அதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். ஆனா அதுக்காக நீங்க என் பிள்ளைங்க கூட க்ளோஸா பழகிறது எனக்கு சரியா படல. அந்த பழக்கத்தை இப்பவே நிறுத்திடுறது நல்லது. அதை வளர விட்டு பின்னால வருத்தப்படக்கூடாது பாருங்க என்றாள். அவனின் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் கோடாய் சுருக்கம் விழ, அப்படி வருத்தப்படுற அளவுக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க என்று கூர்மையாக கேட்டான். சில விஷயங்களை விளக்கம் சொல்லி புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க ஒன்னும் சின்ன பையன் இல்லை சார் என்ற ரஞ்சனாவை மாறா பார்வையுடன் பார்த்தான். நீ இன்னும் தெளிவாக பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை அந்த பார்வை உணர்த்த அவளுக்கு லேசான சலிப்பு வந்தது. குழந்தைகளோட தனியா வாழ்ற விடோ சர்னா, நீங்க தனியா வாழ்ற ஒரு நபர். இதுக்கு மேல விளக்கம் சொல்ல என்ன இருக்கு சார்? புரிஞ்சுக்கோங்க சார். என் பசங்களை விட்டுடுங்க சார். இனி அவங்க கூட பழகாதீங்க என்றவள் விருட்டென்று எழுந்து வெளியே சென்று விட்டாள்.
எந்த உணர்வுகளையும் பிரதிபலிக்காமல் அப்படியே அமர்ந்திருந்தான் பிரதாபன். ரஞ்சனா சொல்லிச் சென்ற கோணமெல்லாம் அவனுக்கு புரிந்துதான் இருந்தது. ஆனாலும் அவன் மனதில் எந்த கல்மிஷமும் இல்லாத போது பிள்ளைகளுடன் சிறிது நேரம் பழகுவதில் அப்படி என்னவாகிவிடப் போகிறது என்றுதான் அவனுக்கு தோன்றியது. எப்போதும் இல்லாத அளவில் அந்த பிள்ளைகளுடன் இருக்கும்போது அவன் அவனாக இருக்கிறான், சிரிக்கிறான், மகிழ்கிறான். மனம் எந்த சஞ்சலமும் இல்லாமல் அமைதியாக இருக்கின்றது, நிம்மதியாக இருக்கிறான். ஆனால் இனி அதையெல்லாம் அவன் இழந்துவிட வேண்டும் என்பதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அன்றைய நாள் முழுவதும் முகம் இறுகதான் வங்கியில் இருந்தான். வேலை முடிந்து வீட்டிற்கு செல்லக்கூட விருப்பமில்லாமல் காரிலேயே வெகுநேரம் சுற்றி கொண்டிருந்தான். நன்றாக இருட்டிய பிறகு வீடு வந்தான். காரை நிறுத்திவிட்டு மின்தூக்கியில் மேலே வந்தபோது எதிரே வந்தார் ராமநாதன். தம்பி, எப்படி இருக்கீங்க என்று அவனை பார்த்ததும் பேச பிடித்து கொண்டார் மனிதர். அவரிடம் அப்போது பேசும் மனநிலையில் இல்லை என்றாலும் மரியாதை நிமித்தம் நின்றவன், இருக்கேன், நீங்க எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க என்று விசாரித்தான். நான் சௌக்கியமா இருக்கேன் தம்பி. பழனிக்கு மட்டும் போயிட்டு வரலான்னு கிளம்புன பிளானு அப்படியே திருச்செந்தூர் கன்னியாகுமரின்னு நீண்டு இன்னைக்கு மத்தியானம்தான் வீடு வந்தே சேர்ந்தோம் தம்பி. ரஞ்சனாவை விசாரிக்க வந்தேன். நீங்க ரஞ்சனாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொன்னதும் தான் அடுத்த ட்ரிப்பே போனோம். கோவிலுக்கு போயிட்டு வந்த பிரசாதம் கொடுக்க வந்தேன் தம்பி. உங்களுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரேன் தம்பி என்றார். இருக்கட்டும் என்று அவன் முடித்துவிட, தம்பி இப்பதான் வேலை முடிஞ்சு வரீங்க போல என்று கேட்டார். இல்ல, சும்மா அப்படியே வெளியில போயிட்டு வரேன். சரிங்க, அப்புறம் பாப்போம் என்று பேச்சை முடித்துக்கொண்டு ரஞ்சனாவின் வீட்டின் பக்கமே திரும்பாமல் கடிவாளம் கட்டிய குதிரை போல தன் வீட்டு கதவை திறந்து உள்ளே சென்றான். உடையை மாற்றிக்கொண்டு சமையலறை நோக்கி செல்லும்போது அவனின் அலைபேசி அழைக்க யார் அழைப்பது என்று பார்த்தான். நீலகண்டன் பெயர் ஒலித்தது. அவரின் பெயரை வெறித்தபடி அப்படியே நின்றான். அவரிடம் இப்பொழுது பேசும் மனநிலை அவனுக்கு இல்லை. அழைப்பை ஏற்காமல் தவிர்த்தான். சிறிது நேரம் அடித்து ஓய்ந்தது. மீண்டும் அழைப்பு வராமல் போக நிம்மதியுடன் அடுத்த வேலையை பார்க்க சென்று விட்டான். மீண்டும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பு நீலகண்டனிடமிருந்து அழைப்பு வந்தது. காரணமில்லாமல் மீண்டும் அழைக்கும் மனிதர் இல்லை என்பதால் இப்பொழுது அழைப்பை ஏற்று பேச ஆரம்பித்தான். சில சம்பிரதாய விசாரிப்புகளுக்கு பிறகு, தம்பி, அடுத்த வாரம் சென்னை வரலான்னு இருக்கேன், உங்க வீட்டுக்கு வரலாங்களா என்று கேட்டார் நீலகண்டன். எப்ப வேணாலும் வாங்க, என்ன திடீர்னு சென்னை பக்கம் என்று கேட்டார். நம்ம ஊர் பைய ஒருத்தன் நம்ம ஊர்ல இருந்து அடுத்த வாரம் ஒரு வேலையா சென்னை வரானாமா. எனக்கு கொஞ்சம் நடமாட்டம் இருக்கும்போதே உங்களை ஒரு முறை பார்த்துடணும்னு நினைக்கிறேன் தம்பி. அதான் அந்த பைய கூடவே வந்து ஒரு எட்டு உங்களை பார்த்துடலான்னு பார்க்குறேன். அவ்வளோ தூரம் தனியாக வர்ற அளவுக்கு என் உடம்புல சக்தி இல்லை. இது போல துணைக்கு யாராவது வந்தாதான் உண்டு என்றார்.
எதுக்கு இவ்ளோ சிரமப்பட்டுக்கிட்டு என்று மென்மையாக கடிந்து கொண்டான். இல்ல தம்பி, என்னோட கடைசி ஆசைன்னு கூட வச்சுக்கோங்களேன். என்னால் ஒரு மனுஷன் ஒத்த மரமா நிற்கிறான்னு நினச்சி நினச்சி என் நெஞ்சு எந்த நேரம் வெடிக்குமோ தெரியல தம்பி. அந்த மனுஷனுக்கு ஒரு நல்லது தான் பண்ண முடியல. அந்த மனுஷன் காலடியில் விழுந்து மன்னிப்பாது கேட்கணும் இல்லையா என்று அவர் உருக்கமாக பேச இவனின் கண்கள் உணர்ச்சி வேகத்தில் இரத்த நிறம் கொண்டது. நீங்க என்னை பார்க்க விரும்புகிற காரணம் இதுதான்னா நீங்க வரவே தேவையில்லை என்றான் பளிச்சென்று. தம்பி என்று அதிர்ந்தவர், என்ன தம்பி இப்படி சொல்றீங்க என்று வருத்தத்துடன் கேட்டார். என்ன இப்படி பேச வைக்கிறதே நீங்க தானே? முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாராலையும் நான் ஒத்தையா நிக்கல. எனக்கு இந்த தனிமை பிடிச்சிருக்கு, அதனால மட்டுமே தனியா இருக்கேன். நீங்களா ஏதாவது நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க என்று சொல்லும் போதே அவனுள் ஏதோ மூர்க்கமாய் முணுமுணுத்தது. அதை அந்த நேரத்திற்கு மட்டும் புறம் தள்ளிவிட்டு அவரிடம் பேசினான். சரிங்க தம்பி, சரி. ஆனாலும் நான் உங்களை பார்க்கணும் தம்பி என்று கேட்டவருக்கு எப்படி மறுப்பு சொல்வான்? வீட்டு முகவரியை கொடுத்து அவர் வரும் தேதியை கேட்டுக்கொண்டு அழைப்பை துண்டித்தான். அவரிடம் பேசி முடித்ததும் அப்போது தனக்குள் உறுத்திய விஷயத்தை தோண்டி எடுத்து சிந்திக்கலானான். தனிமை பிடித்திருந்ததால் தனியாக இருப்பதாக சொன்னவன், இவ்வளவு நாட்களும் அப்படியே வாழ்ந்து வந்தவன், இப்பொழுது மட்டும் ஏன் யாருடைய பிள்ளைகளையோ பார்க்க வேண்டும் என்று தவிக்க வேண்டும், அவர்களிடம் பழகுவேன் என்று வீம்பு பிடிக்க வேண்டும் என்று அவன் மனசாட்சியே அவனை உலுக்கி எடுத்து கேள்வி எழுப்பியது. மனதின் கேள்வியும் சரிதானே? தான் ஏன் அந்த பிள்ளைகள் மீது இவ்வளவு பாசம் வைத்துவிட்டு தவிக்க வேண்டும்? தான் என்ன சின்ன பிள்ளையா? அடுத்த வீட்டு பிள்ளைகள் தன்னுடன் பழக வேண்டும் என்று நிற்கும் அளவிற்கு தனக்கு பக்குவம் இல்லையா என்ன என்று தன்னையே கேட்டுக்கொண்டான். ஆனால் பதில்தான் அவனுக்கு கிடைக்கவில்லை. பாவம். பாச உணர்வுகளுக்கு வயது வரம்புதான் ஏது? இந்த வயதில்தான் பாசம் வைக்க வேண்டும், இந்த வயதில் பாசம் எல்லாம் வராது என்று பாசத்திற்கு அளவுகோல் வைக்க முடியுமா என்ன? சிறு பிள்ளையும் பாசத்திற்கு ஏங்கும். நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் ஜீவனும் பாசத்திற்கு ஏங்கும். அதற்கு இடைப்பட்ட வயதில் இருக்கும் மனிதர்களுக்கு மட்டும் மனம் பாச உணர்வுகளை துறந்து விடுமா என்ன? பாசம் வைக்க பக்குவம் தேவையில்லை என்பது நாற்பது வயதை கடந்த அந்த ஆண்மகனுக்கு புரியவில்லை போலும். மன சஞ்சலத்தில் இருந்தவனுக்கு பசி என்ற உணர்வு மறந்து போனது. சாப்பாட்டை துறந்து அமைதியாகச் சென்று படுத்து கொண்டான் பிரதாபன். அன்று விடுமுறை நாளாக இருக்க மாலை அளவில் அடுத்த வாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க சூப்பர் மார்க்கெட்டிற்கு சென்றிருந்தான் பிரதாபன். மசாலா பொருட்கள் இருந்த வரிசையில் வீட்டில் காலியான பொருட்களுக்காக பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனை உரசிக்கொண்டு யாரோ ஓடுவது போல் இருக்க, ஹேய் பார்த்து என்று உரசிவிட்டு ஓடிய உருவம் தடுமாறுவதை பார்த்து பிடித்து நிறுத்தியவனின் கண்கள் சட்டென்று மலர்ந்தன. அங்கிள் என்று அவன் கைப்பிடியில் சமாளித்து நின்ற ஹரிணியும் மலர்ச்சியுடன் அழைத்தாள். உய், நீ எங்க இங்க, யார் கூட வந்த என்று விசாரித்தான் பிரதாபன். அம்மா கூட அங்கிள், நாளைக்கு பரத் பர்த்டேல, அதுக்கு பலூன்லாம் வாங்கலான்னு வந்தோம் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லிக் கொண்டிருந்தவளுக்கு அப்போதுதான் தாய் அவனிடம் பேசக்கூடாது என்று சொன்னது நினைவில் வந்தது போலும் நாக்கை கடித்து கொண்டு அவனின் கையிலிருந்து தன் கையை உருவிக்கொள்ள முயன்றாள். அவனுக்கும் அது புரிந்தது. ஆனாலும் அவளின் கையை விடாமல், அப்படியா, சரி பரத் இங்க வந்திருக்கானா என்று விசாரித்தான். ம், அம்மா கூட இருக்கான். விடுங்க அங்கிள், அம்மா திட்டுவாங்க என்றாள். விடுறேன், அதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் சொல்ல, உனக்கு இந்த அங்கிளை பிடிக்குமா பிடிக்காதா என்று கேட்டான். என்று கண்களை உருட்டி முழித்தவள் பிடிக்கும் என்று முனகினாள். அப்புறம் ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற என்று கேட்டான். அம்மா அம்மாதான் என்று அவள் தயங்கியபடி சொல்ல, அதற்கு அவன் ஏதோ சொல்ல வர, ஹரிமா எங்க இருக்க என்று அழைத்து கொண்டே அந்த பக்கம் வந்தாள் ரஞ்சனா. பிரதாபனுடன் பேசிக் கொண்டிருந்த மகளை பார்த்தவள் முகத்தில் சிவப்பு ஏற, ஹரிமா அம்மா என்ன சொல்லியிருக்கேன்? குரலை உயர்த்தவில்லை என்றாலும் கோவத்தை அப்பட்டமாக வெளிப்படுத்தியபடி கேட்டாள். பிரதாபனிடமிருந்து வேகமாக தன் கையை உருவிக்கொண்டு அன்னையை நோக்கி ஓடியவள், நான் நான் இல்லம்மா, அங்கிள் தான் என்று அன்னையின் காலை கட்டிக்கொண்டாள். ரஞ்சனாவின் பார்வை அவன் மீது கோபமாக பதிய, அவளின் இடையில் அமர்ந்திருந்த பரத்தோ பிரதாபனை அங்கே பார்த்ததும் சிரிப்புடன் தன்னை தூக்க சொல்லி கையை நீட்டினான். பிள்ளையை அப்படியே அள்ளிக்கொள்ள மனம் பரபரத்தது. ஆனால் ரஞ்சனாவின் பார்வையில் இருந்த சூடு அவனை எட்டவே நிற்க வைத்தது. என்னை திரும்ப திரும்ப சொல்ல வச்சு என்னை மோசமானவளா மாத்திராதீங்க சார் என்று சூடாக சொல்லிவிட்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டாள். அவன் தன்னை தூக்கவில்லை என்று பரத் அழுது கொண்டே செல்வது பிரதாபனின் காதில் விழ, தான் இப்படி கையால் ஆகாதவனாக நிற்க வேண்டிய நிலையை அறவே வெறுத்து போனான். மறுநாள் திங்கட்கிழமை வேலைக்கு தயாராகி பிரதாபன் வெளியே செல்லாமல் சோஃபாவிலேயே சிறிது நேரம் அமர்ந்திருந்தான். அவன் காதுகள் வீட்டிற்கு வெளியே கேட்ட சத்தத்தில் கூர்மையாக படிந்தது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வீட்டுக்கு வர பாக்குற லதாமா, பரத்துக்கு நான் கிண்டி வச்சிருக்கிற கேசரியை ஊட்டி விடுங்க, பாத்துக்கோங்க என்று ரஞ்சனாவின் குரலுடன் சில நொடிகள் அவள் கிளம்பி செல்வதையும் உணர்ந்தவன் சோஃபாவை விட்டு எழுந்து, அவன் கையில் ஒரு மினுமினுக்கும் கவர் சுற்றப்பட்ட ஒரு பரிசு பெட்டி இருந்தது. கதவை மூடிவிட்டு எதிர் வீட்டு கதவை தட்டினான். கதவை திறந்த லதா அவனை கேள்வியுடன் பார்க்க அவனோ அவர் கையில் இருந்த பரத்தையே பார்த்தான். அவனோ உடனே இவனிடம் தாவ ஆசையாக ஒற்றை கையில் அள்ளிக்கொண்ட பிரதாபன் பரத்தின் கன்னத்தில் மென்மையாக முத்தமிட்டு, ஹாப்பி பர்த்டே குட்டி பையா, இந்தா உனக்கு என்னோட பர்த்டே கிஃப்ட் என்று பரிசு பெட்டியை நீட்ட கண்கள் விரிய இரு கைகளுக்கும் கொல்லாமல் தன்னுடன் சேர்த்து அந்த பெட்டியை அணைத்து கொண்டான் பரத். சார், இதெல்லாம் எதுக்கு சார், அவங்க அம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க சார் என்று லதா தயங்கியபடி சொன்னார். அவரிடமும் பிள்ளைகளை இனி பிரதாபன் வீட்டிற்கு அனுப்ப வேண்டாம் என்று ரஞ்சனா சொல்லி வைத்திருக்கிறாளே, அப்படி இருக்க அவள் இல்லாத நேரத்தில் இப்படி வந்து பிள்ளைக்கு கொஞ்சி பரிசு கொடுத்தால் அவரல்லவா பதில் சொல்ல வேண்டும். அவரின் பயம் புரிய, பயப்படாதீங்க, ரஞ்சனா கிட்ட என்னை கை காட்டி விட்டுருங்க, நான் பேசிக்கிறேன் என்றான். நீங்க அவங்க இருக்கும்போதே கொடுங்களேன் சார் என்று லதா அப்பவும் தயங்கினார். நான் பாத்துக்கிறேங்க என்று மட்டும் சொன்னவன் மீண்டும் பரத் கன்னத்தில் ஒரு முத்தம் வைக்க அவனும் பதிலுக்கு எச்சில் தெறிக்க பிரதாபனின் கன்னத்தை நனைத்தான். கண்களை மூடி ஒரு நொடி அந்த இனிய நிகழ்வை உள்வாங்கி ரசித்த பிரதாபன் பரத்தை லதாவிடம் கொடுத்துவிட்டு டாட்டா சொல்லிவிட்டு கிளம்பினான். அன்று மாலை அவன் வீட்டிற்கு வந்தபோது ரஞ்சனாவின் வீட்டு கதவு லேசாக திறந்திருக்க அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த சில குழந்தைகள் அவளின் வீட்டிற்குள் விளையாடும் சத்தம் கேட்டது. கேக் வெட்ட போறாங்க போல என்று நினைத்து கொண்டே தன் வீட்டிற்குள் சென்றான். சிறிது நேரத்தில் பிறந்தநாள் பாடல் ஒலித்தது. அவன் வீடு வரை அது கேட்டது. குட்டி இந்த நேரம் கேக் வெட்டியிருப்பான் என்று சிறு முறுவலுடன் நினைத்து கொண்டான். இந்த நேரம் பிள்ளை எவ்வளவு சந்தோஷமாக இருப்பான் என்று பார்க்க அவனுக்கு ஆவலாக இருந்தது. ஆனால் அழைப்பில்லாமல் அங்கே செல்ல முடியாதே. பிள்ளைகளின் கூச்சலும் கும்மாளமுமாக சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அரை மணி நேரம் கடந்த நிலையில் அவன் வீட்டு அழைப்பு மணி ஒலிக்க கதவை திறந்து பார்க்க ரஞ்சனா நின்றிருந்தாள். அவள் கையில் அவன் காலையில் பரத்திற்கு கொடுத்த பரிசு பொருள் இருந்தது. இதை புடிங்க சார் என்று நேரடியாக அவனை நோக்கி அந்த விளையாட்டுப் பொருளை நீட்டினாள். ரஞ்சனா, கொஞ்சம் சொல்றதை கேளுங்க. பரத் பர்த்டேக்காக ஆசையா வாங்கி கொடுத்தேன், அதை திருப்பி கொடுத்து என்னை காயப்படுத்தாதீங்க பிரதாபன் சொல்ல, சார் ப்ளீஸ், நான் உங்ககிட்ட சண்டை பிடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க என்ன அதை செய்ய வச்சிடுவீங்க போல இருக்கு. என் பிள்ளைக்கு பர்த்டே சார், அவனை வாழ்த்த வாங்க கிஃப்ட் வாங்கி கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட வந்து கேட்கவே இல்லையே. அப்படி இருக்க எனக்கு தெரியாம நீங்க என் பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்க, எதுக்கு சார் இந்த திருட்டுத்தனம் என்று கடுமையாக கேட்டாள். அவ்வார்த்தை அவனை காயப்படுத்த ரஞ்சனா என்று குரலை உயர்த்தினான்.
கையை நீட்டி அவனை நிறுத்த சொன்னவள், உங்களை விட என்னாலையும் குரலை உயர்த்த முடியும் சார். ஆனா மான அவமானத்துக்கு அஞ்சி அமைதியா இருக்கேன். அதையே நீங்க அட்வான்டேஜா எடுத்துக்காதீங்க என்றாள் சூடாக. என் மேல உங்களுக்கு ஏங்க இவ்ளோ கோவம்? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அன்பா இருக்கேன். அதை தவிர எந்த தவறான எண்ணமும் எனக்கு இல்லை. அதை புரிஞ்சுக்காம ஏன் ஓவரா ரியாக்ட் பண்றீங்க என்று அழுத்தமாக கேட்டான். என் பிள்ளைங்க மேல அன்பு வைக்க நீங்க யார் சார்? அவங்களுக்கு அன்பு வைக்க பாசம் வைக்க எல்லாத்துக்குமே நான் இருக்கேன். உங்க அன்பை தேடுறவங்களுக்கு அதை போய் கொடுங்க, என் பிள்ளைங்களுக்கு வேண்டாம் என்று அவள் முகத்தில் அடித்தது போல சொல்ல பிரதாபனின் முகம் அவமானத்தில் கன்றி போனது.